இயற்கை வேளாண்மை வேண்டும்.
இயற்கை வேளாண்மை வேண்டும்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
பாரம்பரிய ரகங்களை.
பாரம்பரிய ரகங்களை.
எல்லாம் கொஞ்சம் வந்துருங்க. போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரத போராட்டம்.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மரபணு திருத்தப்பட்ட
மரபணு திருத்தப்பட்ட
நெல் ரகங்களை திரும்ப பெறு,
நெல் ரகங்களை திரும்ப பெறு,
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மரபணு திருத்தப்பட்ட
மரபணு திருத்தப்பட்ட
நெல் ரகங்களை திரும்ப பெறு,
நெல் ரகங்களை திரும்ப பெறு,
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
மரபணு மாற்றப்பட்ட,
மரபணு மாற்றப்பட்ட,
மரபணு திருத்தப்பட்ட
மரபணு திருத்தப்பட்ட
அனைத்து தொழில்நுட்பங்களையும்
அனைத்து தொழில்நுட்பங்களையும்
நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்.
நிரந்தரமாக தடை செய்.
நூத்தி நாற்பது கோடி மக்கள் மீது,
நூத்தி நாற்பது கோடி மக்கள் மீது, பல்வேறு பெருக்கத்தை மீது, சுற்றுச்சூழலின் மீது
பல்லுயிர் பெருக்கத்தின் மீது, சுற்றுச்சூழலின் மீது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும்
பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் மரபணு மாற்றப்பட்ட, மரபணு திருத்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும்
மரபணு மாற்றப்பட்ட, மரபணு திருத்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும் நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்.
நிரந்தரமாக தடை செய்.
என்ன இல்லை, என்ன இல்லை,
என்ன இல்லை, என்ன இல்லை,
எல்லாமே நம்மிடம் இருக்கு.
எல்லாமே நம்மிடம் இருக்கு.
பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட
பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட
நெல் ரகங்கள் இருக்கும் போது
நெல் ரகங்கள் இருக்கும் போது
மரபு வேளாண்மை நம்மிடம்,
மரபு வேளாண்மை நம்மிடம்,
மரபு வேளாண்மை நம்மிடம்,
மரபு வேளாண்மை நம்மிடம்,
இயற்கை வேளாண்மை நம்மிடம்
இயற்கை வேளாண்மை நம்மிடம்
சிறப்பாக இருக்கும் போது,
சிறப்பாக இருக்கும் போது,
சிறப்பாக இருக்கும் போது
சிறப்பாக இருக்கும் போது
மரபணு திருத்தம் எல்லாம்,
மரபணு திருத்தம் எல்லாம்,
மரபணு மாற்றம் எல்லாம்
மரபணு மாற்றம் எல்லாம் தேவையில்லை, தேவையில்லை.
தேவையில்லை, தேவையில்லை. பின்னாடி வாங்க, அந்த பஸ்ஸுக்கிட்ட வந்துருங்க. பின்னாடி போயிருங்க.
கொஞ்சம் இன்னும் நல்லா பின்னாடி வாங்க, அது கூட்டத்தை மறைக்கும். பிளக்ஸுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இந்த ஏழுமலை ஐயா இடம் விடுங்க. அண்ணா முன்னாடி வாங்க. இன்னும் அங்க பின்பக்கம் போனா அங்க இடம் இருக்கு. குமாரண்ணா முன்னாடி வாங்க. வீரமணி ஐயா, குமாரண்ணன் பொண்ணு முன்னாடி விடுங்க. குமாரண்ணா அங்க வாங்க, முன்னாடி வாங்க.
நீங்க இங்க இருக்கிறீங்க, இவ்வளவு தூரம் இருக்கீங்க.
கொஞ்சம் உழவர் உறவுகள் எல்லாம் கொஞ்சம் வந்துருங்க. உண்ணாவிரத போராட்டம்.
உண்ணாவிரதம் போராட்டம்.
மத்திய அரசு, மத்திய அரசு
மத்திய அரசு, மத்திய அரசு
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, பெறு, திரும்ப பெறு.
மரபணு திருத்தப்பட்ட
மரபணு திருத்தப்பட்ட
நெல் ரகங்களை திரும்ப பெறு,
நெல் ரகங்களை திரும்ப பெறு,
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
மரபணு மாற்றப்பட்ட
மரபணு மாற்றப்பட்ட
மரபணு திருத்தப்பட்ட
மரபணு திருத்தப்பட்ட
அனைத்து தொழில்நுட்பங்களையும்
அனைத்து தொழில்நுட்பங்களையும் நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய், நிரந்தரமாக தடை செய்.
நிரந்தரமாக தடை செய்.
நூத்தி நாற்பது கோடி மக்கள் மீது,
நூத்தி நாற்பது கோடி மக்கள் மீது, பல்வேறு பெருக்கத்தின் மீது, சுற்றுச்சூழலை மீது
பல்லுயிர் பெருக்கத்தின் மீது, சுற்றுச்சூழலின் மீது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும்
பாதிப்புகளை ஏற்படுத்தும் மரபணு மாற்றப்பட்ட மரபணு திருத்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும்
மரபணு மாற்றப்பட்ட மரபணு திருத்தப்பட்ட அனைத்து தொழில்நுட்பங்களையும் நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்,
நிரந்தரமாக தடை செய்.
நிரந்தரமாக தடை செய்.
என்ன இல்லை, என்ன இல்லை,
என்ன இல்லை, என்ன இல்லை,
எல்லாமே நம்மிடம் இருக்கு.
எல்லாமே நம்மிடம் இருக்கு.
பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட
பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட
நெல் ரகங்கள் இருக்கும் போது
நெல் ரகங்கள் இருக்கும் போது
மரபு வேளாண்மை நம்மிடம்,
மரபு வேளாண்மை நம்மிடம்,
மரபு வேளாண்மை நம்மிடம்,
மரபு வேளாண்மை நம்மிடம்,
இயற்கை வேளாண்மை நம்மிடம்
இயற்கை வேளாண்மை நம்மிடம்
சிறப்பாக இருக்கும் போது
சிறப்பாக இருக்கும் போது
சிறப்பாக இருக்கும் போது
சிறப்பாக இருக்கும் போது மரபணு திருத்தம் எல்லாம்
மரபணு திருத்தம் எல்லாம் மரபணு மாற்றம் எல்லாம் தேவையில்லை, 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 தேவையில்லை,
மரபணு மாற்றம் எல்லாம் தேவையில்லை, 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 தேவையில்லை.
அண்ணா அரசூர் செல்வண்ண முழக்கத்தை எழுப்பணும்.
வேண்டி போறாரே, பைக் போறாடே.
இயற்கை வளம் அவர்கள் முன்னாடி
வேண்டும் வேண்டும்.
சட்டசபையில் வேண்டும், மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெறக்கோரி,
சட்டசபையில் வேண்டும். மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெற கோரி, மரபணு திருத்தப்பட்ட
மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெறக்கோரி தீர்மானம் வேண்டும், தீர்மானம் வேண்டும், மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும், மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும், வேண்டும் வேண்டும் இயற்கை வளமை வேண்டும், காத்திடுவோம், காத்திடுவோம், பாரம்பரிய ரகங்களை, நாட்டு ரக விதைகளை, இயற்கை வேளாண்மையை காத்திடுவோம், காத்திடுவோம்,
நெல் ரகங்களை திரும்ப பெற கோரி தீர்மானம் வேண்டும், தீர்மானம் வேண்டும். மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும், மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். வேண்டும் வேண்டும். இயற்கை வேளாண்மை வேண்டும். காத்திடுவோம், காத்திடுவோம். பாரம்பரிய ரகங்களை, நாட்டு ரக விதைகளை, இயற்கை வேளாண்மையை காத்திடுவோம், காத்திடுவோம்.
அனுமதியோம், அனுமதியோம், மரபணு திருத்தப்பட்ட, மரபணு மாற்றப்பட்ட எதையும் அனுமதியோம், எதையும் அனுமதியோம், வெல்லட்டும், வெல்லட்டும், இயற்கை வேளாண் உறவுகளின், இயற்கை வேளாண் உறவுகளின் போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும்,
அனுமதியோம், அனுமதியோம். மரபணு திருத்தப்பட்ட, மரபணு மாற்றப்பட்ட எதையும் அனுமதியோம், எதையும் அனுமதியோம். வெல்லட்டும், வெல்லட்டும். இயற்கை வேளாண்மை உறவுகளில், இயற்கை வேளாண்மை உறவுகளில் போராட்டம் வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும்.
ஒன்றிய அரசு கடந்த மே நாலாம் தேதி இரண்டு மரபணு திருத்திய நெல் ரகங்களை அனுமதித்திருக்கிறது. மரபணு திருத்திய நெல் ரகங்கள் வேண்டும் என்றோ அல்லது நெல்லிலே பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருக்கிறது, இதற்கு தீர்வுகள் வேண்டும் என்றோ எந்த ஒரு விவசாயியும் இந்திய அளவிலே எந்த ஒரு விவசாயியும் கேட்கவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளாக தேவைக்கும் அதிகமாக நெல் விளைந்து கொண்டிருக்கிறது. அதிகமாக சேகரிக்கப்பட்ட நெல் நெல்லை இந்திய அரசு எத்தனால் தயாரிப்பதற்காக விற்று கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு மட்டும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் டன், ஒரு லட்சத்தி எண்பது ஒன்று புள்ளி எட்டு லட்சம் டன் நெல்லை எத்தனால் தயாரிக்க விற்றிருக்கிறது. அவ்வளவு உபரியாக நம்மிடம் இருக்கிறது. இந்த இந்த சூழ்நிலையில் எவரும் கேட்காமலே இரண்டு நெல் ரகங்களை ஒன்றிய அரசு அனும அனுமதித்திருக்கிறது. அதிலும் கொடுமை என்னவென்றால், இந்த மரபணு திருத்திய நெல் ரகங்கள் என்ற பெயரிட்டுக் கொண்டு இதற்கு எந்த விதமான பயோசேப்டி டெஸ்டும் செய்யாமல், உயிரியல் பாதுகாப்பு சோதனை எதையும் செய்யாமல் அதை அனுமதித்திருக்கிறார்கள். இது நெல்லுக்குள்ளே இருக்கின்ற மரபணுக்களை மட்டும்தான் நாங்கள் இடமாற்றி இருக்கிறோம். ஆகவே இது பாதுகாப்பாகத்தான் இருக்கும் என்கின்ற யூகத்தின் அடிப்படையில் எந்தவித சோதனையும் செய்ய தேவையில்லை என்று முடிவு செய்து அவர் அனுமதித்திருக்கார்கள். ஆனால் இந்திய சுற்றுச்சூழல் சட்டத்தின்படி எந்த மரபணுக்குள் எந்த வகையான வேலை செய்தாலும் சரி அதை சோதிக்க சோதிக்க வேண்டும். உயிரியல் சோதனை என்பது மண்ணுக்கு, நீருக்கு, உலகில் இருக்கின்ற சுற்றுச்சூழல் இருக்கின்ற உயிரினங்களுக்கு, கால்நடைகளுக்கு, மனிதர்களுக்கு என்ன என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை சோதிப்பதற்கான சோதனைகளாகும். நிறைய சோதனை இருக்கிறது. எந்த விதமான சோதனைகளும் செய்யாமலே இது அனுமதிக்க அனுமதித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த நாட்டில் இருக்கின்ற நூத்தி நாற்பது கோடி மக்களை, உங்களை, என்னை, நம் குழந்தைகள் அத்தனை பேரையும் சோதனை எலிகளாக சோதிப்ப சோதிக்கிறார்கள் என்பதுதான் அதற்கு அர்த்தம். ஆகவே தான் நாம் இதை வந்து மறுக்கிறோம். நாம் தொழில்நுட்பத்திற்கு எதிரிகள் கிடையாது. தொழில்நுட்பம் இல்லாமல் இந்த உலகம் இவ்வளவு தூரம் வளர்ந்தது கிடையாது. ஆனால் அந்த தொழில்நுட்பம் மக்களுக்கும் மண்ணுக்கும் சூழலுக்கும் கால்நடைகளுக்கும் பாதுகாப்பானதாக இருக்கிறதா இல்லையா என்பது மட்டும்தான் நம்முடைய கவலை. ஆகவே தான் நாம் என்ன கேட்கிறோம் என்றால், முதலில் இந்த உயிரியல் பாதுகாப்பு சோதனைகளாம் செய்யுங்கள். அதற்கு பிறகு அது நன்றாக இருந்தால் வேண்டுமா வேண்டாமா என்பதை பின்னால் முடிவு செய்து கொள்வோம் என்றுதான் நம்முடைய கோரிக்கையை வைத்திருக்கிறோம். ஆகவே தான் தமிழக அரசாங்கத்தை நம்ம கேட்டுக்கொள்வது, முதலில் தமிழக அரசாங்கம் இதை அனுமதிக்க கூடாது என்று சொல்லுங்கள், அனுமதிக்க முடியாது என்று சொல்லுங்கள். அனுமதிக்க முடியாது என்று சொல்வதற்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி உங்களுக்கு எல்லா வகையான உரிமைகளும் இருக்கிறது. வேளாண்மையும் மக்களின் உடல்நலனும் மாநில பொறுப்பில் இருக்கின்ற பொறுப்புகள். ஆகவே மாநில அரசாங்கம் தமிழ்நாட்டு மக்களின் உடல்நலை காப்பாற்றுவதற்காக, பாதிப்பு வராமல் இருப்பதற்காக, தமிழகத்தை விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மாநில அரசாங்கம், தமிழக அரசாங்கம் மரபணு சிகிச்சை நெல் ரகங்களுக்கு இடமில்லை, தமிழ்நாட்டில் இடமில்லை என்று சொல்ல வேண்டும், அறிவிக்க வேண்டும், ஆணையிட வேண்டும், சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளும் இதை பற்றி பேச வேண்டும். இந்திய அரசாங்கத்திற்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுக்கு எழுதி இதை ஒட்டுமொத்தமாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன்.
நான் மொபைல் கொஞ்சம் பின்னாடி எடுத்துருவாங்களே, முன்னாடி எடுத்துட்டு.
ஏற்கனவே நாம உண்மை சொல்லப்போனால் நமக்கு நெல் விளைச்சல் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மகிட்ட பசுமை புரட்சிக்கு முன்னாடி ஏறத்தாழ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நெல் ரகங்கள் நம்மகிட்ட இருந்தது. ஒவ்வொரு இருபது கிலோமீட்டருக்கும் ஒரு வகையான நெல் ரகம் இருந்தது. அவ்வளவு நுட்பமான சூழல் மாறுபாடுகளுக்கு ஏற்ப நம் நெல் ரகங்களை விவசாயிகள் உருவாக்கி வச்சிருந்தாங்க. அவைகள் முழுவதும் அழிந்து போய் இன்று ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் நெல் ரகங்களை தான் நாம் மீட்டெடுத்திருக்கோம். இந்த பத்தாயிரம் நெல் ரகங்களும் உயர் விளைச்சல் தரக்கூடிய நெல் ரகங்கள் இருக்கிறது, உப்புத்தன்மையை தாங்கி வரக்கூடிய நெல் ரகங்கள் இருக்கிறது, வறட்சியை தாங்கி வரக்கூடிய நெல் ரகங்கள் இருக்கிறது, இப்படி மானாவாரியாக வரக்கூடிய நெல் ரகங்கள் எல்லாம் இருக்கிறது. இவை அத்தனையும் இந்த மரபணு திருத்திய நெல் ரகங்கள் அழித்து விடும். ஆகவே இயற்கை நம்முடைய ரகங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவும் நாம் இந்த மரபணு திருத்திய நெல் ரகங்களை அனுமதிக்கக்கூடாது.
உங்க பேர் சொல்லுங்க.
நான் செல்வம், தமிழ்நாடு இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு.
ஓகே.
அவங்க பயிருக்காக.
ஊடக நண்பர்.